நவம்பர் பதினேழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி நுவரெலி நுவரெலி சார்ந்த காய்கறி மொத்த விலை பட்டியல் நுவரெலியா பொருளாதார மையம் ஒவ்வொரு நாளும் வெளியிடுறாங்க. அதுதான் நம்ம பார்த்துக்கிட்டு வரோம். வாங்க இன்றைக்கி பார்க்கலாம் இன்றைக்கி என்னென்ன காய்கறி விலை விலை வந்திருக்கு அப்படின்னு. கோவாலேருந்து ஸ்டார்ட் பண்ணுவோம் ஃப்ரெண்ட்ஸ். கோவா இன்றைக்கி கிலோ எண்பது ரூபாயா இருக்குது. நேற்றோட பத்து ரூபா குறைஞ்சிருக்குன்னு சொல்லணும். கேரட் பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பது ரூபாயா இருக்குது. ஸோ கேரட்டும் ஒரு பத்து ரூபா குறைஞ்சிருக்காத பார்க்க முடியுது. லீக்ஸ் கிலோ தொண்ணூறுவாயில இருக்குது. ராபு விலை மாற்றம் இல்லாமல் எழுபது ரூபாயில இருக்குது. பீட்ரூட் நூற்றி ஐம்பது ரூபா. கட் கட் பீட்ரூட் பார்த்தீங்கன்னா நூற்றி தொண்ணூறுவாயில இருக்குது. உருளைக்கிழங்கு இருநூற்றி நாற்பது ரூபா. சிவப்பு உருளைக்கிழங்கு கிலோ முந்நூறுரூவா. நூக்கல் பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பது ரூபா இருக்குது. குடைமிளகாயில் சிவப்பு கலர் ஆயிரத்தி எழுநூறுவா. மஞ்சள் பார்த்தீங்கன்னா அதுவும் ஆயிரத்தி எழுநூறுவா இருக்குது. பச்சை பார்த்தீங்கன்னா எட்நூற்றி ஐம்பது ரூபா இருக்குது. பாசில் வில் எந்த விலை மாற்றம் இல்லாமல் அறுநூற்றி ஐம்பது ரூபாயில் இருக்குது பாசில். சைனீஸ் கோவா கிலோ இருநூறுவா. சிவப்பு கோவா பார்த்தீங்கன்னா இருநூற்றி ஐம்பது ரூபாயில இருக்குது. அதே நேரத்தில் சல்தரி பார்த்தீங்கன்னா கிலோ நானூறுரூவாயில இருக்குது. கொத்தமல்லி இருநூற்றி ஐம்பது ரூபா. ஐஸ் பேக் பார்த்தீங்கன்னா கிலோ எழுநூற்றி ஐம்பது ரூபாயில இருக்குது. சலாது நேற்றோட ஒரு ஐம்பது ரூபா குறைஞ்சிருக்குன்னு சொல்லணும். இருநூறுவாய்க்கு இருந்துச்சு, இன்றைக்கி நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு வந்திருக்கு. சிவப்பு சலாது விலை மாற்றம் இல்லாமல் ஐநூறுரூவாயில இருக்குது. புதினா பார்த்தீங்கன்னா ஐநூற்றி ஐம்பது ரூபாயில இருக்குது. அதே நேரத்தில் பாஸ்லி பார்த்தீங்கன்னா இருநூற்றி ஐம்பது ரூபாயில இருக்குது. ரூவாப் கிலோ நூறுரூவாயில இருக்குது. ரோஸ்மேரி பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இருநூறுவாயில இருக்குது. ப்ரொக்கோலி நானூறுரூவா. கோலிஃப்ளவர் ஐநூற்றி ஐம்பது ரூபாயில இருக்குது. சிவப்பு ராபு கிலோ ஒம்பது ரூபாயில இருக்குது. பச்சை கிலோ இருநூறுவா. பச்சை வெள்ளரி பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு வந்திருக்கு. நேற்றோட விலை குறைஞ்சிருக்குன்னு சொல்லணும். நேற்று இருநூற்றி இருபது ரூபாய்க்கு இருந்துச்சு, இன்றைக்கி நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு வந்திருக்கு. சு பச்சை சுக்குனி கிலோ நானூறுரூவா. மஞ்சள் சுக்குனி பார்த்தீங்கன்னா இருநூற்றி ஐம்பது ரூபாயில இருக்குது. நீட்ட ராபு விலை மாற்றம் இல்லாமல் நூறுரூவாயில இருக்குது. க்ரீன் ஹவுஸ் டொமேட்டோ பார்த்தீங்கன்னா கிலோ முந்நூறுவாயில இருக்குது. கறிக்கொச்சிக்காய் பார்த்தீங்கன்னா கிலோ அறுநூறுவாயில இருக்குது. இதான் ஃப்ரெண்ட்ஸ் இன்னும் நாள் காய்கறி மொத்த விலை பட்டியல். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. அப்போ ஒவ்வொரு நாள் நம்ம போடுற வீடியோ வந்து சேரும். பை ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம்.